காதவழி தூரமெல்லாம் கால் கடுக்க நடந்தாலும் காதவழி தூரமெல்லாம் கால் கடுக்க நடந்தாலும் தேவரை போல் ஒருவரை நாம் தேடுவதும் அரிதாமே தேவரை போல் ஒருவரை நாம் தேடுவதும் அரிதாமே வேலருக்கும் முருகனிடம் வேண்டுதலை கொடுத்தாலும் வேலருக்கும் முருகனிடம் வேண்டுதலை கொடுத்தாலும் பாலிருக்கும் பொன்மணத்தை பாலிருக்கும் பொன்மணத்தை பார்ப்பதுவும் அரிதாமே பார்ப்பதுவும் அரிதாமே பாலிருக்கும் பொன்மணத்தை பார்க்கத்தான் வேண்டுமெனில் பாலிருக்கும் பொன்மணத்தை பார்க்கத்தான் வேண்டுமெனில் தேவரை தான் நாம் பார்ப்போம் தெய்வமே திருமுருகா தேவரைத்தான் நாம் பார்ப்போம் தெய்வமே திருமுருகா ஆளில்லா கோயில் ஒரு ஆயிரத்தில் ஒன்று திரு ஆளில்லா கோயில் ஒரு ஆயிரத்தில் ஒன்று திரு நாளில்லா மருதமலை நடத்தியவன் தேவர் பிரான் நாளில்லா மருதமலை நடத்தியவன் தேவர் எங்கே இடம் இடமுண்டோ அங்கெங்கே எங்கெங்கே இடம் இடமுண்டோ அங்கெங்கே பங்காக தேவருக்கோர் பாகம் உண்டு கண்டோமே பங்காக தேவருக்கோர் பாகம் உண்டு கண்டோமே இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும் இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும் முருகனுக்கு பங்காளி முருகனுக்கு பங்காளி முதலுறவு தேவர் பிரான் பதடுரவு தேவர் பிரான் வள்ளிதனை மறந்து விட்டு வடிவேலன் சென்றாலும் வள்ளிதனை மறந்து விட்டு வடிவேலன் சென்றாலும் தெள்ளுதமிழ் மறவர் மகன் தேவரைத்தான் மறப்பானா தெள்ளுதமிழ் மறவர் மகன் தேவரைத்தான் மறப்பானா தெய்வானை தனைவருத்து திருமுருகன் சென்றாலும் தெய்வானை தனைவருத்து திருமுருகன் சென்றாலும் கை நிறைய பொருள் கொடுக்கும் கண்ணியனை வெறுப்பானா கை நிறைய பொருள் கொடுக்கும் கண்ணியனை வெறுப்பானா மன்னவர்கள் கட்டி வைத்த மகத்தான கோயில்களை மன்னவர்கள் கட்டி வைத்த மகத்தான கோயில்களை தென்னவர்கள் கண்முன்னே திருத்தியவர் தேவரென்றோ தென்னவர்கள் கண்முன்னே திருத்தியவர் தேவரென்றோ தேனூரும் கேணியென திணமூரும் பெரும்பொருளை தேனூரும் கேணியென திணமூரும் பெரும்பொருளை வானூரும் முருகனுக்கே வானூரும் முருகனுக்கே பழங்கியவர் தேவர் பிரான் வழங்கியவர் தேவர் பிரான் நல்லோனை தூயோனை நாணயத்தில் மிக்கோனை நல்லோனை தூயோனை நாணயத்தில் மிக்கோனை பல்லாண்டு வைப்பாய் பல்லாண்டு வைப்பாய் பரம்பொருளே திருமுருகா பரம்ப for a